இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். ஆண்டவர் இந்த வார்த்தையை குறித்து எம்மை எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாங்கள் செய்கிற நற்செயல்கள் அதை செய்யும் நோக்கம் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இறை வார்த்தையினூடாக ஆண்டவர் நமக்கு இன்று தெரியப்படுத்துகிறார். நல்ல செயல்கள், கருணை, உதவி, கொடை போன்றவற்றை மனிதர்கள் பாராட்டுவார்கள் என்று நினைத்து செய்வது தவறு என்று ஆண்டவர் சொல்லி காட்டுகிறார். இன்று நாங்களுமே இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம். கொடுப்பதற்கு, உதவி செய்வதற்கு மனசு இல்லாட்டியும் அடுத்தவன் செய்கிறான், அவனை விட ஒரு மடங்கு அதிகமா நான் செய்து காட்டணும், அப்பதான் எல்லோரும் எங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க, மற்றவர்கள்ட்ட சொல்லி எங்களையும் பெருமைப்படுத்துவாங்க என்று நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படியெல்லாம் செய்தா கடவுளிடமிருந்து நமக்கு எந்த விதமான கைமாறும் கிடைக்காது என்று. நாங்கள் செய்கிற செயல்களுக்கான உண்மையான பலன் மனுஷர்கள்ட்ட இருந்து அல்ல, கடவுள்கிட்ட இருந்து வருகிறது. அதனால செய்கிற உதவிகளை ஆடம்பரமாக காட்டிக்கொள்ளாம மறைவா செய்யுங்க. மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் விண்ணக தந்தையும் நிச்சயமாக உங்களுக்கு கைமாறு அளிக்காமல் போக மாட்டார். எனவே பிரியமானவர்களே, இனியாவது யாருக்கேனும் நன்மை செய்தா அதை சமூக ஊடகங்கள்ல பதிவேற்றது, வெகுமதி எதிர்பார்க்கிறது, நான் தான் செய்தேன் என்று காட்டி பாராட்டு வாங்குறதை விட்டு விட்டு ஆண்டவருடைய வார்த்தை சொல்வது போல நல்லவற்றை செய்தாலும் அது மிக சிறியதாக இருந்தாலும் பிறர் பார்க்க வேண்டும் என செய்யாமல் ஆண்டவர் சொல்லுவது போல அவருக்கு உகந்த முறையில செய்ய பழகுவோம். ஆமேன்.